பள்ளி பாடத்திட்டத்தில் பரதநாட்டியம் இணைக்கப்பட வேண்டும். தமிழக அரசுக்கு கிராமப்புற மாணவியர்கள் கோரிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சி பகுதியில் சிவாஜியின் நாட்டிய பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் நடனம் பயின்று வருகின்றனர். ஆர்வத்துடன் இக்கலையை பயின்று வரும் மாணவியர்கள் பெரும்பாலானோர் கிராமப்புற மாணவர்களே. மேலும் இவர்கள் அனைவருமே மிகவும் பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் பதவியேற்ற நாள் முதல் தமிழ் மற்றும் தமிழர்களின் தேவை அறிந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதனை நடைமுறைப்படுத்தி பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளார். இந்நிலையில் அழிந்து வரும் தமிழர்களின் பாரம்பரிய கலையான பரதக்கலையினை காக்கும் விதமாக அரசு பள்ளிகளில் பரதக்கலையினை ஒரு பாடத்திட்டமாக அறிவித்து பாரம்பரிய கலைகளை பாதுகாக்க வேண்டும் என கிராமப்புற மாணவியர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிராமத்தில் இருக்கேன். அங்கே வந்து எதுவுமே டான்ஸ் கிளாஸே எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தால் கூட ரொம்ப தூரம் காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் போகணும். சார் வந்து உத்திரமேரூரில் ஆரம்பித்தது சிவாஞ்சலி நாட்டிய பயிற்சி பள்ளியில் வந்து சேர்ந்து.
நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எட்டு வருஷமாக டான்ஸ் கிளாஸ் கற்றுட்ருக்கேன். அடவெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ சலங்கை பூஜைக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஒரு வருஷமாக டான்ஸ் கிளாஸ் வந்துட்டுருக்கேன். எங்கள் ஊர் வந்து ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பஸ் வசதி எதுவும் இல்லை. அதனால நாங்கள் வந்து உத்திரமேரூரில் ஒரு வீடை பார்த்து தங்கியிருக்கோம். இங்கே டான்ஸ் கிளாஸ் எங்கேயும் தேடி பார்த்தோம், இல்லை. அதனால காஞ்சிபுரத்தில் தான் இருந்துச்சு. அங்கே வந்து போக பஸ் வசதி ரொம்ப செலவாகும். அதனால் வந்து சார் இங்கே டான்ஸ் கிளாஸ் வச்சது எங்களுக்கு ரொம்ப நல்லது.
நிறையா அவார்ட் வாங்கி தரணும்னு ஆசைப்படுறோம். நான் பத்து அவார்ட் கிட்ட வாங்கியிருக்கேன். அதில் வந்து தில்லை நடராஜர் ரொம்ப பிடிக்கும்.
கிளாஸ் கற்றுக்கிறேன். எனக்கு வந்து டான்ஸ் கிளாஸ்னால் பரதநாட்டியம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ட பரதநாட்டியம் த்ரீ இயர்ஸாக கற்றுட்டு இருக்கேன். எங்கள் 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 சுற்று வட்டாரத்தில் எனக்கு யாருமே பரதநாட்டியம் கற்று தரல. இப்போ வந்து சார் வந்ததுனால நான் த்ரீ இயர்ஸாக டான்ஸ் கிளாஸ் கற்றுட்டு இருக்கேன். அது இது வந்து நான் ரொம்ப வ வரமாக நினைக்கிறேன்.
பிஹெச்டி பரதநாட்டியம் பண்ணினேன். அப்புறம் வந்து நான் உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து நான் டான்ஸ் கிளாஸஸ் ஸ்கூல் வச்சு நடத்துகிறேன். ஏழை எளிய மாணவங்களுக்காக வந்து ரொம்ப கம்மியான கட்டணத்தில் நான் டான்ஸ் சொல்லிக் கொடுக்குறேன். எங்கிட்ட வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு பிள்ளைங்க படிக்கிறாங்க. ரொம்ப ஏழை எளியான பிள்ளைங்க. குறைஞ்ச கட்டண ஃபீஸ் தான் வாங்குகிறேன். அவங்களோட ஆசைக்காகவே வந்து நான் வந்து முப்பது நாளுமே கிளாஸ் எடுக்கிறேன். பிள்ளைங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுனால நான் ரா பகல்லாம் பார்க்காம எனக்கு தெரிஞ்ச கலையை வந்து எல்லாருக்கும் போய் சேரணுங்கிற நோக்கத்தோடு நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன். அப்புறம் உத்திரமேலூரில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு மூணு குழந்தைங்க தான் இருந்தது. அதோடைய பயன் பார்த்தீங்கன்னா இப்போ பல மடங்காக இருக்குது. எதிர்பார்ப்புகளும் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு நல்லா கிடச்சிது. ஆனால் குழந்தைங்களுடைய அந்த திறமைகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முக்கியத்துவம் கிடைச்சா நல்லாயிருக்கும்.
தமிழக முதல்வர் வந்து த தமிழ் மக்களுக்காக நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. அது தமிழ் க கலைகள் வந்து அழியக்கூடாதுங்கிறதுல வந்து ரொம்ப அவர் வந்து தீவிரமாக இருக்கார். ப பல விஷயங்கள் அவர் வந்து கொ- போய் சேரணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி நம்மளுடைய பரதக்கலை வந்து அழியாமல் இருக்கணும்னா நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு அதில் வந்து இந்த பரதக்கலை ஒரு பாடத்திட்டமாக கொண்டு வந்தாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அஹ், பிள்ளைகள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. கிராமத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதே இல்லை. ஸோ இது பாடத்திட்டமாக அறிவிச்சாருன்னா மக்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வருங்காலத்தில் வ உதவியாக இருக்கும். நம்மளுடைய பாரம்பரிய கலை வந்து அழியாமலும் இருக்கும்.